இசை உலகில் பல சாதனைகளை படைத்த இளையராஜாவின் சாதனைகள் குறித்து சொல்லவே தேவையில்லை. சிவகுமார் தொடங்கி இன்றைய சூரி வரை பல முன்னணி நடிகர்களுக்கு தனது இசையில் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளவர் இளையராஜா. எழுபத்தைந்து வயதை கடந்த பின்னரும் இன்றைய இளம் தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் பணியாற்றி வருகிறார். அவ்வப்போது இசை நிகழ்ச்சிகளும் நடத்தி வரும் இளையராஜா தனது பாடல்கள் உருவான விதம் குறித்து சிலாகித்து கூறியதைத்தான் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். இசைஞானி என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் இளையராஜா தன்னுடைய பாடல்களின் மெட்டுகளையே மாற்றி மாற்றி பல பாடல்களுக்கு போடுவார். இதை பலரும் நேர்காணல்களில் கேட்டிருக்கிறோம். அதேபோல் போன்று இசைக்காக தந்து வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் இளையராஜா. ஆம், அதற்கு ஒரு அருமையான உதாரணம் ஜானி திரைப்படம்தான். இளையராஜாவின் மனைவி யுவன் சங்கர் ராஜாவை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்த நேரத்தில் ரஜினி நடித்த ஜானி படத்திற்கு இளையராஜா இசையமைத்துக் கொண்டிருந்தார். அப்போது தனக்கு மகன் பிறந்திருப்பதாக தயாரிப்பாளர் சொல்லிய நிலையில் அந்த சந்தோஷத்தில் உருவான பாடல்தான் Senorita I love you love you என்ற பாடல். இதனை இளையராஜாவே பலமுறை சொல்ல கேட்டிருக்கிறோம். இன்று பல இயக்குநர்கள் இளையராஜா கால்சீட்டிற்காக காத்து கிடக்கின்றார்கள். இந்நிலையில் இசைக்கூடமாக விளங்கும் இளையராஜா ஒரு மெட்டை மூன்று மொழி பாடல்களுக்கு போட்டுள்ளார். அந்த மூன்று மொழி பாடல்களும் பெரிய மெகா ஹிட் ஆனது. அது என்ன பாடல் என்றுதான் பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு விஜயகாந்த், மோகன், நளினி நடிப்பில் வெளியான நூறாவது நாள் திரைப்படத்தை யாராலும் மறக்க முடியாது. பரபரப்பான த்ரில்லர் கதையம்சத்துடன் உருவான இந்த படத்தை மணிவண்ணன் இயக்கினார். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்தார். இப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் பாடல்கள். அதிலும் விழியிலே மணி விழியிலே என்ற பாடல் காதலர்களின் ஃபேவரட் பாடலாக இன்று வரை இருந்து வருகிறது. இதே மெட்டை இசையமைப்பாளர் இளையராஜா கன்னடம் மற்றும் இந்தி பட பாடல்களுக்கும் போட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான கீதா என்ற படத்தில் இதே மெட்டை யூஸ் பண்ணியிருப்பார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழில் சீனிக்கும் என்ற படத்தில் ஜானே தோனா பாடலுக்கும் இதே மெட்டை அமைத்திருந்தார். இந்த பாடலை பாடகி ஸ்ரேயா கோஷல் பாடியிருப்பார். ஒரே மெட்டில் வெளியான இந்த மூன்று பாடல்களும் மெகா ஹிட் பாடல்களாக அமைந்தது இளையராஜாவின் தனித்திறனை காட்டுகின்றன. இது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மெட்டுகளை அமைத்த புகழ்பெற்றவர்தான் இசைஞானி இளையராஜா. நன்றி, வணக்கம்.